இந்த கோடை வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு கூலான ரெசிபி தான் இன்றைக்கி Athira Junction இல் பார்க்க போகிறோம். அதுதான் custard fruit salad. இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு என்னுடைய நன்றிகள். இந்த custard fruit salad செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த பால் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே எடுத்துக்கலாம். வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் நாலு ஸ்பூன் எடுத்து காய்ச்சி ஆற வச்ச பாலை அதோடு சேர்த்து நல்லா கட்டி விழாமல் கிளறிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பால் நல்லா சூடாகி கொதித்து வருது. இது கொதித்து வரும்போது நல்லா பாலை கிளறி விடுங்க. பால் வந்து ஒரு கால்வாசி அளவு, அதாவது கொஞ்சமாக வத்துற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போ காய்ச்சின பாலில் நாலு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகம் தேவைன்னா ஆறு ஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சீனி நல்லா கரைய கிளறி விட்டுட்டு மேலும் சுவைக்காகவும் மணத்துக்காகவும் ஒரு தேக்கரண்டி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதித்து வரும்போது கரைச்சி வச்சுருக்க கஸ்டர்ட் மிக்ஸ் அதோடு சேர்த்து உடனே கைவிடாமல் கிளறுங்க. கைவிட்டிங்கன்னா கொஞ்சம் ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும், பட் அதுவும் நல்லா சுவையாக தான் இருக்கும். இந்த கஸ்டர்ட் மிக்ஸ் நல்லா கொதித்து வரணும். அப்போது ரெண்டு கரண்டி அளவு கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொஞ்சம் அது நல்லா கட்டி ஆகிற வரைக்கும் கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறின பிறகும் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொழ கொழப்பாக வரும். இதோடு நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் மாதுளை முத்துக்கள், கருப்பு திராட்சை ஆட் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தனால நம்ம ஃப்ரூட்ஸ் போடும் போதே அதனால் ஜென்டலாக ஷேக் ஆகுது. இப்போ இதோட நான் கொஞ்சம் சீவி வச்ச ஆப்பிள் துண்டுகளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. கிளறி திரும்பவும் ஒரு அரை மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வைங்க. அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வைக்கலாம். வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்ல குழ குழப்பான custard fruit mixture வந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் வச்சு எடுத்துட்டேன். இது வந்து நல்லா குழ குழப்பாக இருக்குது, பரிமாற ரெடியாகவும் இருக்குது. இது வந்து ஐஸ்கிரீமை விட ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா நீங்கள் இதை ஈஸியாக செஞ்சு அசத்தலாங்க. இந்த கஸ்டர்ட் பவுடரோட விலை வந்து ரொம்ப கம்மி தான். அதில் நாம் நாலு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து இது ரொம்ப எக்கனாமிக்கலாக தான் இருக்கும். இது மேலே நான் மேலும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் தூவி அருமையாக சர்வ் பண்ண ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் Athira Junction ஐயும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.